உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. நம் கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் நல்வழியில் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் PK Sekarbabu அவர்களின் ஆலோசனையின்படி எழும்பூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் திரு வி. சுதாகர் அவர்கள் 61வது வட்டம் எழும்பூர் நெடுஞ்சாலையில் வட்ட கழக செயலாளர் எஸ். டால்பின் ஹரி அவர்கள் தலைமையிலும் மற்றும் திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி, காந்தி இர்வின் ரோடு எழும்பூர் ரயில் நிலையம் நான்காம் நுழைவு வாயில் ஆட்டோ நிறுத்தத்தில் எழும்பூர் தெற்கு பகுதி கழக ஏற்பாட்டிலும் 61வது ஆ வட்டம் புதுப்பேட்டை LG சாலையில் உள்ள தளபதி நற்பணி மன்றம் சார்பாக மணிவண்ணன் மற்றும் தமிழ்மணி அவர்கள் தலைமையிலும் ஆகிய மூன்று இடங்களில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக நீர்மோர் பந்தல் மற்றும் இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், கிருணிப்பழம், மோர், ஆரஞ்சு பழச்சாறு, மாம்பழச்சாறு போன்றவற்றை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் KSM நாதன், நிர்மலா தேவி, பகுதி கழக நிர்வாகிகள் எஸ். ரசூல், எஸ். ஜெகதீசன், து. களரிமுத்து Ex.MC, மாவட்ட பிரதிநிதிகள் ரபீக் பேக், நித்யராஜ், வெற்றிவீரன், ஜெயக்குமார் மற்றும் மாவட்ட பிரதிநிதிகள், மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், அணியின் அமைப்பாளர்கள், வட்ட கழக நிர்வாகிகள், பாக முகவர்கள், மகளிர்கள், இளைஞர்கள், கழக உடன்பிறப்புகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும், பாட்டுகள் புனைவோர் பைந்தமிழ் கவிஞர் பகுத்தறிவாளர் யாவரும் வாழ ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தென்னகம் மீதில் சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
விடியல் ஒன்று விடியட்டும், தீமை முடியட்டும், நல்ல நன்மை நாளை விடியட்டும், கவலை முடியட்டும், மக்கள் நிலைமை விடியட்டும், நம் வாழ்வு செழிக்கவே நாளை உதய சூரியன் விடியட்டும். வா வா தோழா தோழா தோழா, நீ என் கைகள் கோர்த்தே வா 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 தோழா தோழா தோழா, நீயும் நீதிக்கு பின்னால் வா வா. நமக்கு நாமே நீ விரைந்திடு, கொஞ்சம் துணிந்திடு, நமக்கு நாமே ஓர் படையென நீ அதிர்ந்திடு, நமக்கு நாமே இந்த இருளினை நீ கொழுத்திடு, நமக்கு நாமே புது தமிழகம் அதை செதுக்கிடு. இரவு முடியட்டும், விடியல் ஒன்று விடியட்டும், தீமை முடியட்டும், நல்ல நன்மை நாளை விடியட்டும், கவலை முடியட்டும், மக்கள் நிலைமை விடியட்டும், நம் வாழ்வு செழிக்கவே நாளை உதய சூரியன் விடியட்டும். விடியட்டும்.
வேலை இல்லை என்ற எண்ணம் இங்கே முடியட்டும். அதை தீர்க்கும் புதிய அரசால் வாழ்க்கை விடியட்டும். முடியட்டும், விடியட்டும், வாழ்க்கை இங்கே.